ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். நாங்கள் இன்றைக்கி டோனட் எப்படி செய்கிறேன்னு தான் உங்களுக்கு காட்ட போகிறேன். அதுக்கு எழுநூற்றி ஐம்பது கிராம் கோதுமை மாவும், ஒரு பிஞ்சளவு உப்பு, ஈஸ்ட், ஒரு முட்டை, சுகர் வந்து ஒரு கரண்டி, ஆயில் வந்து ரெண்டு கரண்டி போட்டு நாங்கள் இந்த மாவை மிக்ஸ் பண்ணி வச்சுவோம். இப்போ இந்த மாவுக்கு நாங்கள் இந்த முட்டையை சேர்த்துக்கொள்வோம். அதில் வந்து உப்பு ஒரு கால் கரண்டி அளவு சேர்த்துக்கோங்க. அதோட ஈஸ்ட்டும் சேர்த்துக்கோங்க. தே ஈஸ்ட் வந்து நாங்கள் இந்த டீ ஸ்பூனால் ஒரு மூணு ஸ்பூன் போட்டு சேர்த்திக்கிறோம். அதோட சீனியை சேர்த்து சீனி இந்த ஸ்பூனால் ஒன்று சேர்த்திக்கிறேன். இப்போ நாங்கள் இதுக்கு வந்து ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவு ஆயில் சேர்த்துக்கொள்வோம். இப்போ இதை நல்லா நாங்கள் தண்ணி சேர்த்து நல்லா ஒரு உருண்டை வார பதத்துக்கு மிக்ஸ் பண்ணி வச்சுக்கொள்வோம். நல்லா இதை மிக்ஸ் பண்ணி ரொட்டி பதத்துக்கு எடுத்து கொண்டுட்டு காட்டுறேன். இப்போ நாங்கள் மாவை இது மாதிரி உருண்டையாக மிக்ஸ் நல்லா பிசைஞ்சு எடுத்திக்கிறோம். இதை இப்போ நாங்கள் ஒரு இதில் கவர் பண்ணி மூடி வச்சுவோம். இதால் கவர் பண்ணி நீங்கள் மூடி வச்சுக்கோங்க. நாங்கள் ஈவினிங் டைம் டீக்கு தான் நாங்கள் இது செய்யணும். இப்போ வந்து ஒரு ஒன் தேர்ட்டி மாதிரி நாங்கள் கவர் பண்ணி இந்த பிசைஞ்சு வச்சுக்கிறோம். இது ஒரு ஒரு ஹவர் மாதிரி இருக்கட்டும்.
இப்போ ஃப்ரெண்ட்ஸ், எங்களோட டோனட்டோட டோ வந்து இந்த மாதிரிக்கு வந்திக்குது. இதை நாங்கள் எப்படி செய்கிறேன்ட்டு உங்களுக்கு வாங்க காட்டுறேன். இதை ரிமூவ் பண்ணிக்கோங்க. ஊற்றினா அதோடு இதை நல்லா இப்படி போட்டு மிக்ஸ் பண்ணிவிட்டு இதை நாங்கள் இப்போ ஒரு கட்டியில் வச்சு கொஞ்சம் மாவை போட்டு வெட்டி வெட்டி நாங்கள் ஃப்ரை பண்ணிக்கொள்வோம். நாங்கள் இது மாதிரி ட்ரே ஒன்று எடுத்துக்கிறோம். இதுக்கு நாங்கள் கோதுமை மாவு தெளிச்சுக்கிட்டு டோலை ஓரளவு சைஸானதை எடுத்துக்கோங்க. இது மாதிரி சைஸ் எடுத்துட்டு அதை இப்போ நாங்கள் உருட்டி வெட்டி கொள்வோம். இது மாதிரி கப் ஒன்று எடுத்துக்கோங்க. இப்போ நாங்கள் ரவுண்ட் ரவுண்டாக இது மாதிரி நாங்கள் வெட்டிட்டு இதுக்கு நாங்கள் ஹோல் போட்டு இது மாதிரி சின்ன மூடி ஒன்று எடுத்துக்கோங்க. அதை வச்சு நாங்கள் இதெல்லாம் இப்படி புஷ் பண்ணி பண்ணி இதுக்கு நாங்கள் ஹோல் போட்டுக்கொள்வோம்.
இது மாதிரி எல்லாத்தையும் வெட்டி எடுத்துட்டு உங்களுக்கு காட்டுறேன். இதை இறக்கி கொள்வோம். இப்போ மீதி உள்ள தேங்காய் இதே மாதிரி உங்களுக்கு நாலு நாலு போடையிலும் போட்டு எடுத்துக்கோங்க. எல்லாத்தையும் உங்களுக்கு பொரிச்சிட்டு நான் காட்டுறேன். இப்போ ஃப்ரெண்ட்ஸ், எங்களோட டோனட் ஒரு பக்கம் ரெடியாகி கொண்டிருக்க கொள்ள நாங்கள் இதுக்கு க்ரீம் ஒன்று செஞ்சு கொள்ள போகிறோம். அதுக்கு நல்லா சுகர் ஒரு முந்நூறு கிராம் போல் நல்லா பொடி பண்ணி எடுத்துக்கிறோம் கிரைண்டரில் போட்டு. அதையும் நாங்கள் ஒரு இதே அடுப்பில் வச்சுக்கொள்வோம். இது உங்களுக்கு ரெடியாக இருத்தோடய நாங்கள் அந்த க்ரீமையும் சரி கட்டிக்கொள்வோம். இப்போ நாங்கள் இதில் வந்து ஒரு கப்புக்கு பால் பவுடர் நாலு கரண்டி எடுத்துக்கிறோம். அதை கொஞ்சம் தண்ணி ஊற்றி கரைச்சி கொள்வோம். இதையும் நீங்கள் அடிக்கடி பார்த்துக்கோங்க. இப்போ இது மாதிரி ஒரு திக்னஸாக வரும். அதை நாங்கள் இந்த சுகர் பவுடரில் சேர்த்துக்கொள்வோம். சேர்த்துக்கிட்டு அதை நாங்கள் நல்லா மிக்ஸ் ஒன்று கொடுத்து இதை நாங்கள் க்ரீமாக்கி எடுத்துக்கொள்வோம். இதை நாங்கள் இறக்கிடுவோம். இது மாதிரி தான் நீங்கள் எல்லா டோனட்டையும் பொரிச்சு எடுத்துக்கொள்ளணும். இப்போ எங்களோட க்ரீம் வந்து நல்லா ரெடியாகி கொண்டு வருகுது. இப்போ நீங்கள் இந்த பதத்தில் நீங்கள் இதை ஆஃப் பண்ணிவிட்டு உங்களுக்கு விரும்பின கலரை இதில் சேர்த்துக்கணும். நாங்கள் ரெண்டு கலர் சேர்க்க போகிறோம், ஒயிட் ஒன்றும் பிங்க் கலர் ஒன்றும். அதை காட்டுறேன். இப்போ ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் ரெண்டு கலருக்கு எடுத்துக்கிறோம். ஒன்று ஒயிட் கலரும் ஒன்று பிங்க் கலரும். இப்போ நாங்கள் ஒயிட் கலரை புஷ் பண்ணியும் இதில் வைப்போம். இது மாதிரி போட்டு நல்லா நீங்கள் இது கவனமாக செய்யணும். சூடு இந்த மாதிரி.
இதுக்கு நாங்கள் கலருக்காக சேர்த்துக்கொண்டோம் ரோஸ் எசன்ஸ் கொஞ்சம். நாங்கள் எந்த கெமிக்கல் டையும் சேர்க்கல. இது மாதிரி ரெண்டு கலரில் டீ டைமுக்கு உங்களோட பிள்ளைகளுக்கு வீட்டில் செஞ்சு கொடுங்க, நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. இதுக்கு மேலே உங்களுக்கு டிசைனுக்கு என்ன சரி நட்ஸ் என்னமாலும் உங்களுக்கு வேணுமெண்டா, இல்லாட்டி சாக்லேட் சாக்லேட் என்னமாலும் உங்களுக்கு சிப்ஸ் என்னமாலும் மேலே உங்களுக்கு டிசைனுக்காக சேர்த்துக்கொள்ளலும் விருப்பமெண்டா சேர்த்துக்கோங்க. இது பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இது மாதிரி உங்களோட வீட்டில் நீங்களும் அழகான இரண்டு கலர்களை டோனட்டு செஞ்சு எடுத்துக்கோங்க. விரும்பினா உங்களுக்கு மேலே சாக்லேட் சிப்ஸ் சேர்த்துக்கோங்க. டீ டைமோட உங்களோட இதை ரெசிபியை செஞ்சு பாருங்கள்.